வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீர Palanichamy. நம்ம Interview ஸ்ட்ராட்டஜி நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த Interview ஸ்ட்ராட்டஜியோட ஒரு சில விஷயமா நம்ம பேச போகிறது, இன்றைக்கி பேச போகிறதுனா, ஒரு நேர்முக தேர்வு, ஒரு ஆளுமை தேர்வுனா எல்லாம் எதை வேணாலும் கேட்கலாமா, எப்படி வேணாலும் கேள்வி வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம நிறைய ஸ்ட்ராட்டஜி பேசிட்டோம். இப்போ நம்ம பேச போகிறது வந்து கேள்விகள் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நார்மலாக கேள்விகள் அப்படின்னா ஒன்று உண்மைத்தன்மையான கேள்வி. இப்போ உண்மைத்தன்மையான கேள்வி எப்படின்னா, இப்போ எத்தனை மாவட்டம் இருக்குது, எத்தனை யார் தலைவர், அல்லது எவ்வளோ பரப்பளவு இருக்குது, என்னென்ன ஊர், என்ன ரிவர் ஓடுது, இதெல்லாம் உண்மைத்தன்மை. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பேசிக்காக சில விஷயங்கள் இருக்குது, ஃபேக்ட் ஓரியன்ட். அதே மாதிரி உங்களை சுற்றி உங்களை பற்றி பயோடேட்டா பேஸ்ட் கொஸ்டின்ஸ். நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, எந்த மாவட்டத்திலேருந்து வரீங்க, எந்த மாநிலத்திலேருந்து வரீங்க, அங்கே உள்ள அரசியல், பொருளாதார, கலாச்சார, வரலாற்று பின்னணி என்ன அப்படிங்கிறது ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். இது ஒரு பகுதி. அப்புறம் குடும்பம், குடும்பத்தில் என்ன வேலை பார்க்குறாங்க, குடும்பத்தில் என்ன தொழில் இருக்குது, அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு சம்மந்தமான என்ன விஷயமா இருக்காலும் சரி அதை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதற்கப்புறம் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின், ஒரு ஸ்டாண்டர்ட் கொஸ்டின். அது என்ன அர்த்தம்? இப்போ நான் Palanichamy, அப்போ நான் பேசலை, என்னுடைய என்னுடைய ஸ்வாட் அனலைசிஸ், நான் என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, எனக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பற்றி தெரியணும், என்னுடைய ஸ்கில் என்ன ஸ்கில் இருக்குது, என்ன நான் எப்படிப்பட்ட சுபாவம் ஆமனேன், என்ன ஒரு சூழல் எனக்கு கொடுத்தா அந்த சூழலை என்ன முடிவு எடுப்பேன் அப்படிங்கிறது. ஆனால் இதெல்லாம் ரெடிமேடாக நம்ம ஆல்ரெடி கேள்வி கேட்டு ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொஸ்டின் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் எப்படிப்பட்ட ஆள், நான் உங்களை இந்த வேலைக்கு ஏன் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆன்சரும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கலாம். ஆனால் நிறைய பிள்ளைங்க ஃபெயில் ஆகுது இதில். நீங்கள் எப்படிப்பட்ட ஆள், ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கேள்வி. So what qualification you have அப்படின்னு குவாலிஃபிகேஷன் பிஎஸ்சி எம்எஸ்சின்னு எல்லாம் சொல்லிடுவோம். ஆனால் உங்களை நான் எதுக்கு அரசு வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லுறது யாருக்குமே தெரியறதில்லை. ஏன்னா என்ன குவாலிட்டிஸ் உங்கள்கிட்ட இருக்குது, உங்கள்கிட்ட என்ன தரம் இருக்கிறது, என்ன ஸ்கில் இருக்குது, எதற்காக நான் உங்களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பசங்களுக்கு நான் ஒரு hard working and I am truthful, நான் வந்து ஒரு எத்திக்ஸோட வேலை பார்க்குற ஆள், நான் என்ன வந்து அடிஷ்னலாக இது ஒரு வேலை கொடுத்தா கூட நான் வந்து அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஷோல்டர் பண்ணுற ஆள் அப்படின்னு நிறைய கேரக்டருக்கு நிறைய படிச்சுக்கலாம். நிறைய படிச்சுக்கிட்டையும் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் யார் என்ன மாதிரி டைப் அப்படிங்க சொல்ல தெரியணும். இது ரெடிமேடாக தெரியணும். இது வந்து நீங்கள் அன்றைக்கி போய் ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. சேம் நீங்கள் உங்களை பற்றியோ, உங்கள் பேரை பற்றியோ, உங்கள் ஊரை பற்றியோ, ஊர் பேரை பற்றியோ, அம்மா அப்பா பற்றியோ, டீட்டெயிலோ, உங்கள் தொழிலை எல்லாமே ரெடிமேடு இருக்குது. ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி ரெடிமேடு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் படித்த பாடம், உண்மையில் நீங்கள் என்ன அந்த மாதிரி பாடம் படிச்சீங்க? நான் பிஎஸ்சி அக்ரி படித்தேன், நாலு வருஷம் படிச்சிருக்கேன். நாலு வருஷம் படித்ததில் நான் என்ன பாடம் படித்தேன்னு கேள்வி கேட்கலாம்ல, வரும்.
நான் ஒரு இடத்துல தனியார்லேயோ ஒரு அரசுலேயோ கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்கேன். அப்போ அந்த தனியார் கம்பெனியை பற்றியோ அரசு வேலையை பற்றியோ எனக்கு full and full A to Z எனக்கு தெரியணும். இந்த பாயிண்ட்ஸ் என்ன வேணால் கேட்பாங்க, ரைட்டு. அதுக்கு அடுத்து நான் ஒரு வேலைக்கு போக போகிறேன், என்ன வேலைக்கு போக போகிறேன் அப்படிங்கிறது, அந்த வேலையுடைய தன்மை, அந்த வேலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன மாதிரி இடத்துல போய் வேலை பார்ப்பேன், என்னென்ன மாதிரி சூழலில் நான் வேலை பார்ப்பேன், யார் மாதிரி ஆட்களோட நான் வேலை பார்க்கணும், என்ன முடிவெடுக்கணும், அப்போ எனக்கு என்ன தகுதி வேணும், என்ன தராதரம் வேணும், என்ன குவாலிட்டிஸ், என்ன ஸ்கில் எனக்கு இருந்து அந்த வேலையை சேர்க்க முடியும், பார்க்க முடியும், அது தெரியணும். அப்போ அந்த வேலையை பற்றி ஃபுல்லாக தெரியணும், நேச்சர் ஆஃப் ஜாப் தெரியணும், டைப் ஆஃப் ஜாப் தெரியணும், வேர் யூல் பி ஒர்க்கிங், எங்கே நீங்கள் வேலை பார்ப்பீங்கன்னு தெரியணும். இதெல்லாம் ஸ்டாண்டர்ட், சரிங்க. அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன முடிவு எடுப்பீங்க, கருத்தியல் சம்மந்தமாக ஒரு கேள்வி. நீங்கள் இந்த மாதிரி சூழல் இருக்குது, உங்களை ஒரு சுச்சுவேஷன் இழக்கிறாங்க, நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு பண்ணுறீங்க, அப்போ உங்களை பற்றி ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாங்க, இந்த சுச்சுவேஷன் என்ன முடிவு எடுப்பீங்க? நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஒரு சூழல் இருக்குது, அப்போ நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க? So it's a situational question. Okay, அதுக்கப்புறம் இந்த சுச்சுவேஷன் கொடுக்காம டேரெக்டாக நீங்கள் வந்து ஒரு மாவட்ட அதிகாரியாக மாறுறீங்கன்னா உங்களுடைய டாப் ப்ரியாரிட்டி என்னென்னவா இருக்கும்? அப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு ரொம்ப அண்டர் டெவலப்டு ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் நான் வந்து எஜுகேஷன் நான் வந்து முன்னெடுத்து படிப்பேன் பார்ப்பேன், ஹெல்த் முன்னெடுத்து பார்ப்பேன், அதே மாதிரி கல்வி எல்லோருக்கும் போய் சேரணும்னு பார்ப்பேன், ஹெல்த் எல்லோருக்கும் போய் சேரணும்னு பார்ப்பேன், அதே மாதிரி எனக்கு வந்து ஊரில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு நினைப்பேன், எல்லாம் சானிடேஷன் பார்ப்பேன். ஸோ இதெல்லாம் பேசிக்காக ஸ்டாண்டர்டாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்குவோம். ஓகே, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, Interview அப்படின்னா எதை வேணாலும் கேட்பாங்க அப்படி கிடையாது. முதல்ல உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும், உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ உண்மைத்தன்மையான கேள்விகள், கருத்தியல் சம்பந்தமான கேள்வி, உங்களுடைய பயோடேட்டா, உங்களுடைய சுயகுறிப்பு சம்பந்தமான கேள்விகள், உங்களுடைய டிகிரி படித்த கேள்விகள், அதுக்கப்புறம் தான் வெளியே என்ன அப்படின்னு தெரியும். இப்போ நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் நீங்கள் வந்து ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா ஒரு பத் ஒரு நூறு பர்சன்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் உடைய பயோடேட்டா பேஸ்ட் கொஸ்டின் இருக்கலாம். ஆனால் இந்த டென் பர்சன்ட் சம்டைம் ஃபிஃப்டி பர்சன்டாக கூட இருக்கலாம். நிறைய மாணவ மாணவிகள்கிட்ட ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக் இந்த இந்த ஃபார்மேட்டில் கொஸ்டின் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா, இல்லை சார் என்னுடைய Interviewல பார்த்தீங்கன்னா என்னுடைய பாடம் சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்கல சார், எங்கள் ஊரை பற்றி ஒன்றுமே கேட்கல சார், என்னுடைய வேலையை பற்றி கேட்கல, சம்மந்தம் இல்லாமல் என்னமோ கேள்வி கேட்டாங்க சார், இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் வந்து இப்போ நம்ம வீடியோவில் ஸ்கிரிப்ட் நிறைய போட்டுகிட்டே இருக்கோம், நீங்கள் பாருங்கள். அவங்க பேக்ரவுண்டு, அவங்க படித்த பாடம் அவங்க என்னோட ஆப்ஷனில் போடுறோம். ஆனால் ஆப்ஷனில் சில டைம் கேள்வி இருக்கலாம், அவங்க படித்த பாடத்தில் கேள்வி இருக்கலாம், அவங்களுடைய பயோடேட்டா பேஸில் டிஎஃப் டீட்டெயில்டு அப்ளிகேஷன் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ இருக்குது, சிவில் சர்வீஸ் இருக்க அந்த ஃபார்மேட் இருக்கலாம். பட் என்ன பிரச்சனைனா என்ன கேள்வி எங்கே இருக்குது எங்கே போகணும்னு தெரியாது. Interview போகக்கூடிய சூழலை பார்த்தீங்கன்னா Interview ட்ரீன்னு நம்ம சொல்கிறோம். Interview ட்ரீ அப்படின்னா உங்களுடைய சேர்மன் ஒரு கேள்வி கேட்பார். அந்த சேர்மன் கேட்ட பிறகு இன்ட்ரடியூஸ் பண்ண பிறகு உங்களை ஒரு வாமை உருவாக்கி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் okay you will be feeling comfortable.
இப்போ இந்த இடத்துல முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லணும். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறது, சார் எவ்வளவு மார்க் Interview அட்டன் பண்ண போனால் கூட எனக்கு வந்து அந்த ஹாலுக்குள்ளே உள்ளே போனால் என்னால் இருக்க முடிய மாட்டேங்குது, வேர்வை வேர்க்குது, பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. இது எல்லாருக்கும் தான். நீ எவ்வளோ பெரிய ஆளுக்கு நீ Interviewன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சரியாக போயிடும். அதுக்காகத்தான் ஒரு போர்டில் என்ன பண்ணுவாங்க, பேசிக்க நீ எங்கேருந்து வரீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள். அப்போ உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்போ உங்களை பற்றி சொன்னதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு சொன்னோடனே அது லைஃப் வந்து ஸ்மூத்தாக போயிடுது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஃபைன். பட் சம்டைம்ஸ் டேரெக்டாகவே சேர்மனோ யாரோ உங்கள்கிட்ட வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இதை பற்றி என்ன நடக்குது, இன்றைக்கி வந்து ரஷ்யா உக்ரைன் வாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, டேரெக்டாக கேட்கலாம். இல்லை அதெல்லாம் இருக்கட்டும், இன்றைக்கி இந்த ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது, நியூஸ் பேப்பர் படிச்சிங்களா அப்படின்னு டேரெக்டாக கேட்கலாம். அப்போ Interviewனா இதுதான் ஃபார்மேட் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம சொல்கிற ஃபார்மேட் ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட். இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு eighty to ninety percent of the questions will fall. ஆனால் ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸப்ஷன் எப்போவுமே இருக்கு இல்லையா? அதாவது நீங்கள் என்ன இது பண்ணாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஃபார்முலாவில் அப்படி தான் ஃபிட் ஆகும்னு சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு ஒரு எக்ஸாம்ஷன் இருக்க தெரிஞ்சால் அந்த எக்ஸாம்ஷனில் நீங்கள் பாருங்கள், ஏதாவது வரும், மாறி வரும். இப்படித்தான் சில பேருடைய Interview சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம். சரி, அடுத்து Interview ஃப்ளோ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சாதாரண TNPSC குரூப் டூலேயோ இல்லை குரூப் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருப்பாங்க. சப்போஸ் சப்ஜெக்ட் மேட்டரில் இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு மினிமம் நார்மலாக ஒரு மூணு பேர் இருப்பாங்க, மேக்ஸிமம் அஞ்சு பேர் இருப்பாங்க. எந்த போர்டாக இருந்தாலும் அஞ்சு பேர் இருப்பாங்க, சம்டைம் ஆறு பேர் கூட இருக்கலாம், ஒரு அப்சர்வர் கூட இருக்கலாம் இல்லையா? பிரச்சனை என்னென்னா, நம்ம கேள்விக்கு ஒரு சேர்மனுடைய கேள்விக்கு ஆன்சர் பண்ணுவோம், அதிலிருந்து பாயிண்ட்னு ஒருத்தர் எடுத்து கேள்வி கேட்கலாம் மெம்பர். அதை விட்டுட்டு மெம்பர் உங்களுடைய பயோடேட்டா பேஸ் பண்ணி எந்த மாதிரி கேள்வி கேட்கலாம்னு அவர் எழுதி வச்சு கேட்கலாம். மூன்றாவது, இல்லை இந்த பையனை ஏதாவது மாட்ட வைக்கணும், இந்த பையன்ட்ட ஏதாவது கேள்வி வைப்போம், இந்த பொண்ணு சில விஷயங்களை கேட்போம் அப்படின்னு வச்சுட்டாங்க, அவங்க எது வேணாலும் கேட்கலாம். ஸோ அந்த எதை வேணாலும் கேட்கலாங்கிறது ரேர். பட் மேக்ஸிமம் பாருங்கள், நம்ம பேனலில் நம்ம Interview இதில் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு டூ மந்த்ஸாக போயிட்டு இருக்கக்கூடிய பேனல் இதில் பார்த்தீங்கன்னா it's normal, cordial, warm, I enjoyed interview, it was like discussion அப்படிங்கிறது வந்து seventy five to eighty percent இருக்கும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லுவாங்க பசங்க, இல்லை சம்மந்தம் இல்லாமல் இருந்து மார்க் Interview மாதிரியே இல்லை. இன்னும் சில பேர் இருப்பாங்க, மார்க் Interviewவில் அந்த பர்டிகுலர் மார்க் Interviewவில் இருந்த மாதிரியே கொஸ்டின் இருந்தது. ஒரு டெஸ்ட்டில் சொல்லுவாங்க இந்த மார்க் Interview நல்லா இருந்தது, இந்த மார்க் Interview நல்லா இருந்தது. ஏன்னா அது நம்ம நேரம். அதனால் எந்த மார்க் Interview எந்த இன்ஸ்டியூட்டில் நடத்தணும், நீங்கள் படிச்சிங்க போய் ஒர்க் பண்ணீங்க, அதை பேஸ் பண்ணுற அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய சுச்சுவேஷனும் அன்னைக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய சேர்மனாக இருந்தாலும் சரி, மெம்பராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் டோட்டலி டிஃப்ரெண்ட். அவங்க வேறு மாதிரி ஆட்கள், அவங்க சிந்தனை வேறு, அவங்க எண்ணங்கள் வேறு. அப்போ அவங்க கேள்வி கேட்கறதுக்கும் இந்த இதுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அதனால் இந்த வேறுபாடுகள் நம்ம களையணும் அப்படின்னா களையலாம் முடியாது, இது இயற்கை, இப்படி தான் இருக்கும். அப்போ இதோட கட் பண்ண சொல்லிடலாம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
பட் இந்த சூழலில் வந்து நமக்கு எப்படி எப்படி கேள்வி வரும், நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பிரச்சனை நம்ம பார்க்கணும். இதை விட்டுட்டு நாங்கள் அப்படி சொன்னாங்க, அந்த மாதிரி கொஸ்டின் வரல, இந்த மாதிரி சொன்னால் கொஸ்டின் வரவே இல்லை. ஆனால் இந்த ஃபார்மட் அதுதான். ஃபார்மட் என்ன, நூற்றுக்கு நூறு உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். உங்கள் ஊரை பற்றி, நாட்டை பற்றி, மக்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, புவியியல், விவசாயம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் படித்த பாடம் தரவாக தெரியணும். எதை வேணாலும் கேட்கலாம். படித்த ஆப்ஷன் தரவாக தெரியணும். வேலை பார்த்த இடம், புதுசாக வேலை பார்க்க போகிற இடம் தெரியணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸில் என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குது, நியூஸ் பேப்பரில் என்ன படிச்சீங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. அதை தாண்டி நியூஸ் பேப்பரை தாண்டி இன்னும் சில கேள்விகள் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸில் என்ன நடக்குது, உலக வரலாற்று என்ன நடக்குது, அப்புறம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக கொடுப்போம், என்னுடைய ஹாபி என்னென்னு கொடுப்போம். அப்போ ஹாபியில் இப்போ இந்த ஹாபியில் பார்த்தீங்கன்னா சில பேர்கிட்ட கேள்வி இருக்கும், சில பேர்கிட்ட கேள்வி இருக்காது. நம்ம பார்க்குற அந்த ஸ்கிரிப்ட் டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா சில பேரோட சில மாணவர்கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க, சில பேர்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்க. சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா டிஏஎஃப்ல எந்த கேள்வியும் வரலன்னு சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க என்னுடைய டிகிரி எந்த கேள்வியும் வரலன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நடக்கும். ஆனால் ஸ்டாண்டர்டாக நம்ம சொன்ன மாதிரி இதுதான் ஃபார்மேட். உங்களை பற்றி பத்து பர்சன்ட், நீங்கள் ஒரு ஊர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டு, ஸ்டேட்டு ஒரு இருபது பர்சன்ட்டு, உங்களுடைய பாடம் படித்ததை பற்றி ஒரு இருபது பர்சன்ட்டு, உங்கள் ஆப்ஷனல் சம்மந்தமாக ஒரு இருபது பர்சன்ட்டு, ஒரு முப்பது பர்சன்ட்டு இது வேணாலும் கேட்கலாம். சரி, அடுத்து ஃபேக்சுவல். நம்ம ஒரு ஃபேக்சுவல் ஃபேக்சுவல் என்ன அர்த்தம்? இப்போ எத்தனை ஜட்ஜு வந்து இப்போ இப்போ இருக்க ஒரு ஜட்ஜி எத்தனாவது ஜட்ஜாக சூப்பர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி இருக்கிறாரு, எத்தனாவது பிரைம் மினிஸ்டர் இருக்கார், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இதெல்லாம் உண்மைத்தன்மையான கேள்வி. ஃபேக்ட். இந்தியாவோட பரப்பளவு எவ்வளவு, இந்தியாவில் வந்து அதே அதே மாதிரி ரிசர்வேஷன் பாலிசியில் என்னென்ன கம்யூனிட்டி என்னென்ன ரிசர்வேஷன், இதெல்லாம் ஃபிக்ஸ்டு. பட் டைனாமிக் அப்பப்போ மாறும். ஆனால் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஸோ சில விஷயம் ஃபேக்சுவலாக இருக்கும், சில விஷயம் கருத்தியலாக இருக்கும், சில விஷயம் வந்து உங்களுடைய ஒப்பீனியன், நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறப்ப இருக்கலாம். இன்னும் சில விஷயம் வந்து உங்களுடைய நீங்கள் ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் என்ன பார்த்து நீங்கள் எப்படி வந்து பிஹேவ் பண்ணீங்கன்னு கேட்கலாம். அப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல் Interview ஒன்று இருக்குது. அப்படின்னு அர்த்தம் கடினமான ஒரு நேர்முக தேர்வு அப்படின்னா உங்களை ஒரு பர்டிகுலர் பார்ட்டில் கே மறுபடியும் கேள்வி கேட்டு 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 உங்களை வந்து இது பண்ணுறது கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதை மாதிரி எதுவும் இருக்கலாம். ஆனால் அது ஒன்று ரெண்டு எக்ஸம்ஷன் கேஸ். அதர்வைஸ் it's பார்த்தீங்கன்னா it's exemption exemption எல்லா இடத்துலையும் இருக்குது. But except few cases of ஒரு ஐயோ சார் அப்படிங்கிற மாதிரி இதை விட்டுட்டு ninety percent it's normal. So நேர்முக தேர்வு அப்படின்னாலே பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு eighty percent you are ready with your interview. அந்த எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக அதே இடத்துல கேள்வி வந்துடலாம், ஸ்மூத். அந்த eighty percent maybe down or up depends upon the board. அப்போ அதை நம்ம வந்து எதிர்பார்த்து தான் போகணும். ஓகே, அதனால் நேர்முக தேர்வுனால பயப்படுறதோ, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணுறது, இதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அடுத்த ஒரு முக்கியமான ஒரு கேள்வி பசங்கள்கிட்ட கேட்டோம்னா, சார் எப்போ இருந்து Interview ப்ரிப்பேர் பண்ணணும்? நான் வந்து ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணலையா, ரிட்டன் எக்ஸாம் முடித்த பிறகு ரிசல்ட் வந்த பிறகு கிடையாது. ஆக்சுவலாக நம்ம வாழ்க்கையில் ஃபுல்லாக படித்தது எல்லாமே Interview.
சிக்ஸ்த்துலேருந்து கருத்தியெல்லாம் நீங்கள் என்னென்ன படிச்சீங்க, கான்செப்ட் என்னென்ன படிச்சீங்க, கொட் கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன படிச்சீங்க, theory, practical, applications of theories, என்ன வயசில் நீங்கள் படிக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ஜிகே, எல்லாமே உங்களுக்கு Interview. ஏன்னா எது வேணாலும் கேட்கலாம், எதை வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்போ இவங்க படிக்க ஆரம்பிக்குது. அப்போ ஒருத்தர் விவரமான பையனோ ஒரு பொண்ணோ அல்லது நீங்கள் வந்து ஒரு அம்மா அப்பாவோ இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் குழந்தைய வந்து நல்ல ஒரு வல்லுநராக உருவாக்கணும், இந்த மாதிரி பெரிய எக்ஸாம் எழுத வைக்கணும், இல்லாட்டி எங் எந்த ஒரு இன்டர்வியூனாலும் சரி நேர்முகனாலும் சரி அந்த குழந்தை வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா பேசிக்காகவே அறிவை ஊட்டி வளருங்க, புரிஞ்சு படிக்க சொல்லுங்கள். மனப்பாடம் பண்ணது ஒரு பக்கம், அதை தாண்டி கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கான்செப்ட் எப்படி அப்ளை ஆகுங்கிறதையும் பேசிக்கிலேருந்தே படிக்க சொல்லுங்கள். சரி, அது என்ன ஆகும்னா தொடர்ந்து உங்களுக்கு வந்து அந்த அறிவை ஊட்டிக்கிட்டே இருக்கும். தனியாக போயிட்டு நான் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ண கிடையாது. அப்போ Interview என்ன ஆகும், இந்த நீங்கள் படித்த பாடங்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல பேசியிருக்கோம், மெமரி பாக்கெட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மெமரி பாக்கெட்டில் அங்கங்கே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம நெட்டில் போய் பார்க்குறோம் இல்லையா, இந்த top ten countries in the world அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு வச்சிருப்பா, டக்குன்னு கிளிக் பண்ண இல்லை வந்துடும். இன்னும் சில இருக்குது, ஒரு top hundred questions of this அப்படின்னா ஒரு இடத்துல பத்து கொஸ்டின், ஒரு இடத்துல இருபது கொஸ்டின் டக் அப்படியே ஃப்ளோ ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். சரியா, சர்ச் பண்ணி. அதே மாதிரி உங்களுடைய ஃபோல்டரில் இப்போ உங்கள் கம்ப்யூட்டரில் ஒரு ஃபோல்டரில் ஒரு பத்து இருபது ஃபோல்டர் வச்சுருக்கீங்க, அங்கங்கே ஒன்று வச்சுருக்கீங்க. பட் நீங்கள் மறந்து வச்ச சப்ஜெக்ட் ஒரு பயோடேட்டா எங்கே வச்சுருக்கீங்க, பயோடேட்டா அப்படின்னு கேட்டால் ஒரு இடத்துல ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல வச்சிருப்பீங்க, இன்னொரு இடத்துல டேட் மாற்றி வச்சிருப்பீங்க, ஒரு இடத்துல பிடிஎஃப் ஃபார்மில் இருக்கும், டாக்குமெண்ட் ஃபார்மில் இருக்கும். நீங்கள் பயோடேட்டா ஆஃப் சோன்சோ அப்படின்னு போட்டிங்கன்னா பயோடேட்டா எத்தனை பயோடேட்டா இருக்கும் அவ்வளவும் டவுன்லோட் ஆகுதுல்ல. அதே மாதிரி நீங்கள் படித்த சின்ன வயசுல படித்த பாடங்கள் எல்லாமே உங்களுடைய மெமரி பாக்கெட்டில் இருக்கும், பிரெயினில் இருக்கும். அப்போ என்ன நடக்கும், நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணி படிக்க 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 ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு Interview மார்க் Interview போவையிலையும் அது அப்படியே டவுன்லோட் ஆகும். ஒரிஜினல் Interview போவையிலையும் அவங்க கேட்க கேள்விக்கு எப்படி நம்ம வந்து சர்ச் பண்ணல டாக்குமெண்ட் டக் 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 டக்குன்னு வந்து வந்து விழுமோ அதே மாதிரி சைமல்டேனியஸாக அப்படியே தட தட மொத்தம் இறங்கும். அப்போ அதுக்கு வந்து நமக்கு என்ன ஆன்சர் நம்ம எங்கே கொடுக்கணுமோ அப்படி கொடுக்க முடியும். இப்படி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். எனவே பாடம் எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஆறாம் வகுப்பில் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ வரைக்கும் படிக்கலோ அவ்வளோ வரைக்கும் எப்போ Interview கேட்டாலும் எதை கேட்டாலும் பதில் சொல்லும் அளவுக்கு படிக்க வேண்டும். சரிங்களா? ஸோ இதுதான் பேசிக்ஸு. இந்த பேசிக்ஸ் ப்ரிப்பரேஷனில் சில இப்போ நான் வந்து Interview பேசிக்கிட்டே இருக்கோம், அந்த சில சப்ஜெக்டையும் என்ன மாதிரி கேள்விகள் ஒரு சப்ஜெக்டில் வந்து அப்படிங்கிறதையும் லேட்டராக ஒரு Interview நம்ம பேசுவோம். பட் இந்த Interview Strategy அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்ததில் ஒரு பத்து பன்னிரெண்டு வீடியோவில் இதோட நம்ம இப்போ முடிச்சு இந்த இது இந்த செட்டு ஃபுல்லாக முடியும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில அனுபவங்களை பற்றி பேசி அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து வேறு எதுவும் கொடுக்கணும்னா கூட, இன்னும் அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் கொடுக்கணும்னா கூட நம்ம மீண்டும் பேசுவோம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.